நேயர்களுக்கு இனிய வணக்கம் விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எதிரியே வீட்டுக்கு வந்தாலும் சரிங்க அவங்க கிட்ட கனிவா பேசக்கூடியவங்களாகவும் பழக கூடியவங்களாகவும் இவங்க இருக்காங்க பேசியே எதிரிகளை கூட இவங்க நண்பனாக்கிருவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் சுயநலம் சுயநலமெல்லாம் கிடையாதுங்க தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டே இருக்காங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமா இருக்கீங்களா எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க அங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமா இருக்குன்னு நாங்க எப்படியுமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் மாறப்போகுது உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா மாறப்போகுது உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க பனிரெண்டு ராசிகள்ல விருச்சிகம் ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க அதில் பிறந்தவங்களுடைய குணமும் கொஞ்சம் வித்தியாசமாதாங்க இருக்கும் விருச்சிகம் ராசியோட அதிபதி முருகனோட அவதாரமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுங்க விசாகம் நான்காம் பாதங்க அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில பிறந்தவங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்கங்க விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மீனம் கடகம் கன்னி மகரம் இவங்க எல்லாரும் நட்பா இருக்காங்க அதே நேரத்துல பகையா இருக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கும்பம் ராசி மிதுனம் ராசி சிம்மம் ராசி இவங்க கிட்ட எல்லாம் விருச்சிகம் ராசிக்காரங்களே கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க பொறுப்பா இருங்க நதனமா இருங்க கோபப்படாதீங்க கோபப்படாம இருந்தாவே போதும் உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துள்ளி கூட இட இருக்காதுங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க எப்போதுமே சிறுசுறுப்பா இருப்பாங்க இவங்களுக்கு சோமேறித்தனும் சுத்தமா பிடிக்காதுன்னு அடுத்தவங்க செய்யும் முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலைய கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய தந்திரத்தாலையும் அழகான பேச்சாலையும் அந்த காரியத்தில வெற்றியடையுவாங்க இவங்களுடைய அழகிய பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய கூடிய அளவுக்கு இவங்க பேச்சில திறமை இருக்குதுங்க தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இருக்காங்க கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கறத பத்தி விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க பொதுவாக புத்தாண்டு பிறக்கும் போது எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும் இந்த ஆண்டாவது ஒரு நல்ல திருப்பம் வந்து சாதகமான பலன் கிடைத்து முன்னேற மாட்டோமோ என்று ஒவ்வொருவரும் நினைப்பாங்க இந்த ஆண்டு லார்ட் யோகம் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருப்பாங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க பத்து பிறவியில் அனுபவிக்க வேண்டிய கஷ்டத்தை பத்து இருபது வருஷத்துல அனுபவிக்கிறாங்க அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வழிபாட்ட செவ்வாய்க்கிழமை மாலை வேளையில் செய்தால் மகான்களின் ஆசீர்வாதத்தால் உங்களுடைய கஷ்டங்கள் நிச்சயமா குறையுங்க விருச்சிகம் ராசிக்கு காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம் என்பதால இயற்கையிலேயே கசப்பு கசப்புவலி வேதனை இருக்கும் இந்த ராசியில பிறந்தவங்க மின்னல் வேகத்தில திட்டம் போடுவாங்க அறிவில் சிறந்தவர்களா இருப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்து ஆறாம் ஆண்டு விருச்சிகம் ராசிக்கு தனஸ்தாதிபதியான குரு பகவான் இரண்டாம் இடமான கடகம் ராசியில் உச்சமடைகிறார் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் நாலாம் வீட்டில் பகவான் பத்தாம் வீட்டில் கேது பகவான் இருக்கிறார்கள் குரு பகவான் உச்சமாக இருந்து சனி பகவான பார்க்கிறதுனால தோஷங்கள் நீங்கும் பரீட்சையில் தோற்றவர்களுக்கு வேலை கிடைக்கும் செல்வம் பெருகும் ஆன்மீக எண்ணம் மேலோங்கும் விருச்சிகம் ராசிக்கு குரு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால சமூக ரீதியான முன்னேற்றங்கள் உண்டாகும் இது அதிர்ஷ்ட என்று பெயருங்க இரண்டாம் இடம் தனம் வாக்கு குடும்பம் பொருளாதாரம் சம்பாத்தியம் ஆகியவற்றை குறிக்குதுங்க ஐந்தாம் இடம் அறிவு புத்தி ஞானம் ஆராய்ச்சி கல்வி உயர்கல்வி எல்லாம் குறிக்குதுங்க மூன்றாம் இடம் போட்டி தேர்வுகள் நாலாம் இடம் சுகஸ்தானம் சனி பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து குருவால் பார்க்கப்படுவதால் வாழ்க்கையில் சவால்கள் குறையும் சனி பகவான் ஐந்தாவது வீட்டு சஞ்சரிக்கிறதுனால வயிறு தொடர்பான நோய்கள் வரலாம் நரவு மண்டலம் பாதிப்படையலாம் குழந்தைகள் உடல் நலம் குறித்து கவலைப்படுவீங்க கல்வியில இடையூறுகள் ஏற்படலாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க ராகு சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறார் இதனால மனக்கவலைகள் நீங்கி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் உங்களுடைய தொழில் தொழிலெல்லாம் அடையும் அதுவரை தொழில் தேக்க நிலையில் இருக்குங்க குரு பகவான் இடத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல விஷயங்கள் நடக்குங்க அதுவரைக்கும் மட்டும்தாங்க நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும் பொறுப்பா இருக்கணும் உத்தியோகத்தில பதவி உயர்வு கிடைக்கும் விரும்பிய இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் சாதகமா முடியும் கடன்களை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டுங்க சேமிப்பு உயரும் வீடுமனை வாங்கும் யோகம் அமையும் பழைய வீட்டை இடித்து திருத்த வாய்ப்புகள் உண்டாகும் குடும்பத்திலிருந்த குழப்பங்கள் நீங்கி மன சந்தோஷம் உண்டாகும் கணவன் மனைவிக்கிடையே இருந்தத கசப்புகள் நீங்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும் ஆரோக்கியம் மேம்படும் நாள்பட்ட நோய்கள் குணமாகும் மன வலிலிமை அதிகரிக்கும் சரியான நேரத்துக்கு சாப்பிட்டு தூங்கினா உடல் நலம் நல்லா இருக்கும் செவ்வாய் பகவான வணங்கினா நல்லது நடக்கும் செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்தா வெற்றி கிடைக்கும் கால பைரவர வணங்கினா தடைகள் நீங்கும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி சென்னிமலை முருகன் நாகமன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளும் காணல் நீரா கரைஞ்சு போயிருங்க விநாயகருக்கு அவ்வல் வைத்து பூஜை பண்ணுங்க கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களும் காணாம போயிரும் உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாம் கூட இடம் கிடையாதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யாரு ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல போறீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க எதையும் ஆழமாக சிந்தித்து செயல்படுவாங்க மன வலிமை அதிகம் கொண்டவங்கெல்லாம் இவங்க இருக்காங்க ஒரு விஷயத்தை செய்ய முடிவு செஞ்சுட்டா அதுல தீவிரமா இருப்பாங்க ரகசியத்தை காப்பதுல வல்லவரா இவங்க இருப்பாங்க தெய்வத்தை நம்புவாங்க மத்தவங்கள எளிதில நம்பி ஏமாந்து போயிருவாங்க விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்படக்கூடிய குரு பெயற்றி பலவிதமான நன்மைகளை உண்டாக்கப் போகுதுங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெற போகுதுங்க பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரப்போற குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க வியாபாரம் அமோகமா இருக்க போகுது புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுதுங்க குரு பகவான் ராசிய பாகிறதுனால அழகு இளமை எல்லாம் கூடும் தன்னம்பிக்கை தைரியத்துடன் வளம் வர போறீங்க முயற்சிகள் வெற்றியாகுங்க உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் இளைய உடன்பிறப்புக்கள் மூலம் உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும் குழந்தைகள் வழியில மகிழ்ச்சி உண்டாகும் பிள்ளைகளின் திருமண விஷயங்கள் சாதகமா முடியும் மேற்படிப்புக்காக வெளிநாடு செல்ல விரும்பும் குழந்தைகளுக்கு அதற்கான வசதிகள் கிடைக்குங்க உங்களுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்ட இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லேனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்கள வந்து சேருங்க உங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம்